சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
முக்கிய செய்தி, நகைக்கடன் தொடர்பான புதிய நிபந்தனைகளை ரிசர்வ் வங்கி திரும்ப பெற வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். புதிய நிபந்தனைகளால் வங்கிகளில் கடன் பெறும் ஏழை எளிய நடுத்தர மக்கள், விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். நகைக்கடைகளில் வாங்கப்பட்ட தங்க காசுகளின் தரத்தை பரிசோதித்து அதற்கும் தங்க கடன் வழங்க வேண்டும் என EPS தெரிவித்துள்ளார். அவசர தேவைகளுக்கு சொந்த நகைகளின் பேரில் கடன் வாங்குபவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். நகை மதிப்பில் எண்பது சதவீதம் வரை வழங்கப்படும் கடன் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை குறைக்கப்பட்டுள்ளது என EPS தெரிவித்துள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கடன் வரம்பு தங்க நகைகளின் மொத்த எடை ஒரு கிலோவிற்கு மிகாமல் இருக்க வேண்டும் என ரிசர்வ் வங்கி பல்வேறு நிபந்தனைகளை விதித்துள்ளது. நகைக்கடன் தொடர்பான புதிய நிபந்தனைகளை ரிசர்வ் வங்கி திரும்ப பெற வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். புதிய நிபந்தனைகளால் வங்கிகளில் கடன் பெறும் ஏழை எளிய நடுத்தர மக்கள், விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். நகைக்கடைகளில் வாங்கப்பட்ட தங்க காசுகளின் தரத்தை பரிசோதித்து அதற்கும் தங்க கடன் வழங்க வேண்டும் என EPS தெரிவித்துள்ளார். அவசர தேவைகளுக்கு சொந்த நகைகளின் பேரில் கடன் வாங்குபவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். நகை மதிப்பில் எண்பது சதவீதம் வரை வழங்கப்படும் கடன் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை குறைக்கப்பட்டுள்ளது என EPS தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கடன் வரம்பு தங்க நகைகளின் மொத்த எடை ஒரு கிலோவிற்கு மிகாமல் இருக்க வேண்டும் என ரிசர்வ் வங்கி பல்வேறு நிபந்தனைகளை விதித்துள்ளது.